ஆதி பாரதி சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லுலையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. நம்ம ஆதி வந்து இல்லை, பாரதியும் இல்லை, ரத்னா வந்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து மருத்துவர் மட்டும் ஏதாவது இடக்கு முடக்கா சொல்லணும், உங்களெல்லாம் சும்மா வந்து விட மாட்டேன், நீங்கள் தான் சாட்சி அதிகாரியே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ரத்னம் அப்போன்னு பார்த்து உள்ளேருந்து வராங்க. தமிழை வந்து பத்திரமா பார்த்துக்கிட்டாச்சு, இனிமேல் எந்த பிரச்சனையும் இல்லை, இது எப்படி நடந்துச்சுன்னு எனக்கே தெரியலங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல சொல்கிறாங்க. ஏன்னா வாசு தான் வந்து காப்பாற்றிருக்காங்க அந்த இடத்துல நம்ம தமிழ் பாப்பாவை. ஒரு பக்கம் சார் நீங்கள் தான் இனிமேட்டு சொல்லணும் அப்படின்னு சொல்லி அந்த அதிகாரி வந்து ரத்னா கிட்ட கேட்குறாங்க. உடனே வந்து அவர் கடுப்பாயிட்டாப்புல, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, நாங்கள் இவங்களை எல்லாரையும் மன்னிக்க தயாராகவே இல்லை, என்ன காரியம் பண்ணி வச்சுருக்காங்க, ஏதாவது ஒரு விஷயம் தப்பு நடந்திருந்தா கூட இவங்க பாட்டப்பட்டுக்கிட்டு எப்படி காப்பாற்றுறதுன்னு யோசிச்சிருந்தா கூட நான் மன்னிச்சு விட்டுற அளவுக்கு ஏதோ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருந்திருக்கும். ஆனால் இவங்க என்ன பண்ணாங்க, கட்டில் கடியில் வந்து வச்சுருந்தாங்களே, நான் இவனெல்லாம் மன்னிக்க தயாராகவே இல்லை, இந்த குடும்பத்தையே நான் ஏதாவது பண்ணணுன்னு தான் நினைக்கிறேன், தமிழ் பாப்பா வேறு வேலை எந்த பிரச்சனையும் இல்லை, அப்படி எதாவது இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன் உங்களை யாரையும் வந்து சும்மாலாம் விட்டுருக்க மாட்டேன், எல்லாரையும் பத்திரமா அமுச்சு வச்சுட்டு நானும் வந்து உள்ளே போய் உட்காந்துருப்பேன் பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லி செம மாசா கெத்தாக வந்து பேசுகிறாங்க. ஒன்றா அந்த அதிகாரி வந்து பேசுகிறாங்க ரத்தனத்துக்கிட்ட, நீங்கள் நினைக்கிற மாதிரி எல்லாரும் ஒரே குடும்பமாக இருக்கீங்க, இது மாதிரி கோவம் வரதெல்லாம் சகஜம்தான், உங்களோட ஆதங்கம் எங்களுக்கு ஒன்றும் புரியாமலாம் இல்லை, அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்துட்டு போங்க, உங்கள் மருமக அங்கே தானே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க சார். இன்னொரு வாட்டி இது மாதிரி இடக்கு முடக்கா வந்து நடந்துச்சு அதுக்கப்புறம் அவ்வளோதான், ஏதோ பெரிய குடும்பம்னு சொன்னனால்தான் நான் இது மாதிரி உங்களுக்கு ஃபேவர் பண்ணுறேன் பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அந்த அதிகாரி மாட்டுக்கும் கண்ணா பின்னான்னு அறிவுலேருந்து ஒட்டுமொத்த குடும்பத்தையும் திட்டிட்டு அங்கேருந்து கடந்து போகிறாங்க. எப்படியோ அவரை வந்து சமாளிச்சாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, உங்களெல்லாம் நான் மன்னிப்பேன்னு நினச்சிங்களா சம்மந்தி, மன்னிச்சிருங்க, எங்கள் மேலே தப்பு தான், என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க, நீங்கள் பண்ணதெல்லாம் எவ்வளோ பெரிய கேவலமான விஷயம் தெரியுமா, நீங்கள்லாம் மன்னிப்பு கேட்குறதா சம்மந்தி, உங்களுக்கு இந்த கல்யாணம் பிடிக்கவே இல்லை, ஆதியும் பாரதியும் பிரித்து பார்க்கணும், அதுக்காக வந்து ஸ்கூல் நாடகம் ஏகப்பட்ட விஷயம்லாம் பண்ணீங்களே, அதெல்லாம் எனக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சிங்களான்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க. என்னது இந்த மனுஷன் பக்கத்துலேருந்து பார்த்த மாதிரி எல்லாத்தையும் வந்து புட்டு புட்டு வைக்கிறாரு அப்படின்னு சாரதா வந்து யோசிக்கிறாங்க. உங்களுக்கு பிடிக்கலன்னா என்ன பண்ணியிருக்கணும், ரெண்டு பேரையும் தனி கொடுத்தனா அமுச்சு வச்சிருக்கணும். ஆனால் அதுக்குன்னு கூட வச்சுக்கிட்டு குழி பறிக்கிறதுலாம் ரொம்ப கேவலமான செயல். அதுவும் உங்களுக்கு இந்த வயசில் இதெல்லாம் தேவையா? இது மட்டும் ஆதி மாப்பிள்ளைக்கு தெரிஞ்சா உங்களை யாரையாவது சும்மா விடுவாரா? யோசிச்சு பாருங்க. நான் எந்த அளவு பாசம் வச்சுருக்கணும் அந்த அளவு மாப்பிள்ளையும் பாரதியும் வச்சுருக்காங்க. என்ன செய்வீங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரே ஒரு விஷயந்தான், எங்களுக்காக ஒரு உதவி பண்ணணும், நீங்கள் முதல்ல என்னை மன்னிங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமேட்டு சரி தமிழ் பாப்பானால தான் நீங்கள் வந்து தப்பிச்சிங்க. அவங்களுக்கு மட்டும் எதாவது ஆயிருந்தா சத்தியமாக நான் உங்களை மன்னிச்சிருக்கவே மாட்டேன். இன்னொரு உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது கடுப்பாயிட்டாங்க நம்ம மரகதம். பார்த்தீங்களாங்க, ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து கெஞ்சுற மாதிரி கெஞ்சுறாங்க, இப்போ இன்னொரு உதவிங்கிறாங்க. இவங்களெல்லாம் நம்பவே கூடாது. பாரதிக்கும் ஆதி மாப்பிள்ளைக்கும் தெரியவே கூடாது. தெரிஞ்சிச்சுன்னா அப்புறம் அவ்வளோதான். ஓ, நீங்கள் சேஃபாக வந்து இருக்கணும், அதுக்கு நீங்கள் பத்திரமா வந்து எடுத்தோன்னே இங்கே கொண்டு வந்து சேர்த்துருந்தா நான் வந்து யோசிச்சிருப்பேன். ஓகே, இவங்க நம்ம அளவு பாசமாக தான் இருக்காங்கன்னு. ஆனால் நீங்கள் பண்ண அந்த விஷயத்த என்னால் எப்படி சொல்லாமல் இருக்க முடியும்? அதை விட எனக்கு வேறு எதுவுமே முக்கியம் இல்லை. உங்களை பற்றி இருக்கிற விஷயம்லாம் மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் நல்லாவே தெரிய வரணும். அப்போ தான் அந்த வீட்டில் எது உண்மை எது பொய்ன்னு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லும்போது ஸ்வேதா வந்து அழுது அழுது வந்து நாடகம் போட ஆரம்பிச்சிடுறாங்க. அங்கிள் என் மேலே தான் தப்பு, என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. சரி, என் பேத்தியை நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன். எந்த வீட்டுக்கு? நம்ம வீட்டுக்கு தானே. ஓ, இனிமேட்டுக்கு என் பேத்தியை வந்து உன் வீட்டில் வந்து ஒப்படைச்சு நான் வந்து என்ன ஆகணும்னு ஆசைப்பட்றேன். என் பேத்தி எப்படி வாழ்கிறான்னு முக்கியம் இல்லை, என் கூட இருக்கிறானே ரொம்ப சந்தோஷப்பட்டு இருக்கேன். என்னாலையும் எல்லா வசதியும் வந்து கொண்டு வந்து சேர்க்க முடியும். நீ என்ன கான்வெண்ட்டில் சேர்ப்பியா? ஏன் என்னால் சேர்க்க முடியாதா? நீ என்ன செய்வியோ அந்த அளவுக்கு மாசாவே என்னால் செய்ய முடியும். ஏன்னா என்கிட்ட மனசு இருக்குது. உன்கிட்ட பணம் அதிகமாக இருக்கலாம், ஆனால் மனசு தான் என்றைக்குமே ஜெயிக்கணும். ரத்தனம் வந்து குழந்தைய அப்படியே அவங்க வீட்டை கூட்டிகிட்டு போகலான்னு காரில் வந்து போயிட்டுருக்காங்க. ஒட்டுமொத்த குடும்பம் வந்து ரொம்ப அசிங்கப்பட்டு வீட்டுக்கு வந்து வராங்க. அக்கா அவன் முன்னாடி அசிங்கப்பட்டு போயிட்டோமே, இப்போ அதெல்லாம் முக்கியம் இல்லை. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து கோயில் போயிட்டு வந்த பாரதி வீட்டுக்கு வருவா. பாப்பா எங்கன்னு கேட்பா. நீ என்ன பதில் சொல்லு அப்படின்னு நம்ம சாரதா வந்து கேட்டோன்னே பேரெதிர்ச்சியாக நிற்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம அருவிலேருந்து ஒட்டுமொத்த ஃபேமிலியும் எல்லா பிரச்சனையும் என்னால் தான், என்னை மன்னிச்சிருங்க. இந்த பிரச்சனை உன்னோடது என்னோடதுங்கிறது விஷயம் இல்லை. நம்ம எல்லாம் எப்போ பாரதி வந்து இந்த வீட்டுக்குள்ளே வந்து இருக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டோமோ, யாரால் பிரச்சனை மாட்டிக்கிட்டாலும் சரி, இது ஒட்டுமொத்த குடும்பத்தோட பிரச்சனை தான் யோசிக்கணும். அந்த மனுஷன் வந்து ரொம்ப அறிவாளித்தனமாக வந்து இருக்காப்புல, அதனால தான் நம்மளால் சமாளிக்க கூட முடியல. இன்னொன்று நம்ம திட்டத்தெல்லாம் பக்கத்துலேருந்து பார்த்த மாதிரி தெள்ள தெளிவாக வந்து பேசுகிறாங்க. நான் வந்து ஆதியும் பாரதியும் வந்து பிரிக்கிற விஷயம்லாம் அவருக்கு எப்படி தெரிஞ்சிச்சு? ஆமாக்கா, ஒரு வாரத்துலேயே நம்ம இது மாதிரிலாம் திட்டம் போட்டால் தெரியாமையா இருக்கும். இன்னொன்று அவர் ரொம்ப புத்திசாலித்தனமாக இருக்கார், அங்கே தாண்டா பிரச்சனையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப பாரதி வந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க. எல்லாரும் பேப்பர் படிக்கிற மாதிரி ஒவ்வொரு ஆக்டிவிட்டீஸ் பண்ணுற மாதிரி நடிச்சிக்கிட்டு இருக்காங்க. சுற்றி சுற்றி பார்க்குறாங்க அந்த இடத்துல. நம்ம பாரதி வீடு ஃபுல்லாக என்ன தமிழ் பாப்பாவை காணோம் அப்படின்னு சொல்லும்போது, தமிழ் பாப்பா எங்கே? இவர் தான் வந்து உன்னோட மாமனார் இருக்கார்ல ரத்னம், அவர் தான் பாப்பா வந்து கூட்டிகிட்டு போனாங்கன்னு மொட்டையாக தான் சொல்கிறாங்க. என்னது, அவர் ஏன் பாப்பா வந்து கூட்டிகிட்டு போகணும், எதுவும் பிரச்சனையா? சே சே அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு அப்படின்னு சொல்லி மொட்டையாக பேசுனதுனால ஆட்டோவில் வந்து போயிட்டே இருக்காங்க. ஆப்போசிட்டில் ஒரு கார் வந்து நிற்கிது. ஒன்றை வந்து ரத்னாலேருந்து எல்லாரும் மாசம் வந்து இறங்குறாங்க. என்ன மாமா எதுவும் பிரச்சனையா? ஏன் பாப்பாவை கூட்டிகிட்டு போகிறீங்க? என்கிட்டேருந்து ஏன் பாப்பாவை பிரிக்கணும்னு ஆசைப்படுறீங்க? என்னம்மா நினச்சிக்கிட்டு இருக்க? போய் பாப்பாவை போய் பார்த்துட்டு நீ ஒரு முடிவுக்கு வா அப்படின்னு சொல்லும்போது பாப்பா தலையில் இந்த மாதிரி இருக்கிறத பார்த்துட்றாங்க. என்ன ஆச்சு, கொஞ்சம் லேட்டாக வந்திருந்தா பாப்பா வந்து அமுச்சு வச்சுருப்பாங்க. என்ன சொல்கிறீங்க? ஆமாம்மா இது சத்தியம், அது உண்மை அப்படின்னு சொல்லும்போது பெட்டு கடியில் வச்சுருந்தது. அதுக்கப்புறம் எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க அந்த இடத்துல. என்ன மாமா இப்படியெல்லாம் நம்ம வீட்டில் நடந்திருக்கா, என்னால் தாங்கவே முடியல. நீ ஏன் யோசிச்சு சொல்லு பாரதி, நீ அந்த வீட்டில் வந்து நல்லபடியாக வாழணும் தான் நான் ஆசைப்பட்டு உங்கள் ரெண்டு பேரையும் கல்யாணம் பண்ணி வச்சேன். இது உன்னோட எதிர்காலத்துக்கும் தமிழோட எதிர்காலத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். எங்கள் பேத்தி அதனால் உன்கிட்டலாம் அனுப்பிச்சி வைக்க முடியாதுன்னு என்னால் சொல்ல முடியாதா? நான் சொன்னேம்மா இந்த குழந்தை எப்போதும் உன்கிட்ட தான் இருக்கணும்னு. ஆனால் எப்போ உன் வாழ்க்கையிலே உன்னால் சமாளிக்க முடியல, அவ்வளோ பிரச்சனை வருதோ, அதுவும் அவங்க தமிழை வந்து என்னென்ன பண்ணுவாங்கன்னு எனக்கு சுத்தமாக வந்து யோசிக்க கூட முடியல. எங்களுக்கு இருக்கிற ஒரே உலகம் தமிழ் தான். தமிழை கண்டிப்பாக உங்ககிட்ட ஒப்படைக்க முடியாது அப்படின்னு சொல்லும்போது ஆதி வராங்க. ஆதிக்கிட்ட என்னென்னமோ சொல்லி சமாளிக்கிறாங்க சாரதா.